Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகையான கீரை. இது எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா. இல்லாத வீடுகளே இருக்காது, இல்லாத கடைகளே இருக்காது. இது வந்து உங்களுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது தான். ஆனால் இதில் இருக்கிற பயன்களும் ஏராளம். அந்த கருவேப்பிலை பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை முடி சாப்பிட்டு வர சாப்பிட்டு வர முடி கருகருன்னு வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவேப்பிலையை நல்லா வறுத்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு பித்தம்லாம் அப்படியே வந்து சரியாயிடும். சில பேருக்கு பித்தத்தினால கசப்பாக ஒரு மாதிரி வாமிட் வரும், தலைவலிக்கும், மயக்கம் வரும். கடைசியில் நம்ம வந்து பயந்துருவோம், நமக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு. ஆனால் கடைசியில் பித்தத்தினால இருக்கும் நம்ம சாப்பிட்ற பொருள்னால. கருவேப்பிலையை நம்ம சாப்பிட்டு வந்தீங்கன்னா முடி நல்லா பளபளப்பாக மினுமினுப்பாக நல்லா முடி ஹேர் க்ரோத் உண்டாகும். இந்த கருவேப்பிலை வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னா பிபியை குறைக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த கருவேப்பிலையை நம்ம சாப்பிட்டு வர டிப்ரெஷன் அப்படியே பாதியாக குறையும். அதுமாரி இந்த கருவேப்பிலை வந்து பொடுகு தொல்லை அது மாரி இருக்கிறவங்க இதை வந்து அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தாலே பொடுகு தன்மை தான் ஆகிடும். வேறு இந்த கருவேப்பிலை நம்ம தூக்கி எறிகிற இந்த கருவேப்பிலையில தான் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குன்னே சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற பேரிச்சம்பழத்தில், ஆப்பிளில், அது ஆப்பிள் இதில் இருக்கிற இரும்பு சத்தை விட ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுல இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை ஜூஸ் அடித்து நம்ம குடிச்சு வந்தோம்னா உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் குறைஞ்சிரும், கொலஸ்ட்ராலை குறைக்குது, பிபியை குறைக்குது. இந்த கருவேப்பிலை ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் ஆகுது. இந்த கருவேப்பிலையை நீங்கள் வந்து தூக்கி எறியாமல் இனிமேலுக்கு சாம்பாரில் எதில் இருக்கோ மென்று சாப்பிட்டு அந்த சக்கையை தூக்கி துப்பிடுங்க. அதோட சத்து அபாரம், பித்தத்தை குணப்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லியை பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி இருதயத்துக்கு நல்லா இருக்குது. என்ன எல்லாத்துக்கும் இருதயங்கிறீங்களா? இந்த இதில் ஒரு வந்து ஒரு கார்ப்பு ஒரு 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 மாதிரி நல்ல கார ஒரு இது வரும். அது நல்லாவே காரம் போடாமல் இது வந்து சும்மா மென்று பாருங்களேன், காரம். இந்த காரம் வந்து இருதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும். இருதயம் நல்லா ஓடுறதுக்கு, நல்லா துடிக்க, அந்த ஹார்ட் பீட்டை நார்மலைஸ் பண்ண உதவி செய்யும். இந்த இது வேறு எதுக்கும் யூஸ் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா, இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம உதட்டில் தேய்ச்சி வந்தோம்னா அந்த உதட்டில் இருக்கிற அந்த பனி வெடிப்பால் அந்த இந்த வெள்ளையெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லை, அந்த உதடு வந்து நம்ம இயற்கையாகவே லிப்ஸ்டிக் போடவே வேணாம், அந்த மாரி நேச்சுரல் லிப்ஸ் கிடச்சிரும். இந்த கொத்தமல்லியில் வேறு எதுவும் பெனிஃபிட் இல்லையா? அந்த கொத்தமல்லியை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அது தேவையில்லாத கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சிரும். இந்த கொத்தமல்லியை நம்ம சாப்பிட்டு வந்தால் நல்ல பசி எடுக்கும். பசி உணர்வை தூண்டுறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கும்.
வேறு எதுவும் யூஸ் ஆகாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கொத்தமல்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உங்களுடைய கிட்னியை ஆரோக்கியமாக இளமையாக வச்சுக்கும். இப்போ நம்ம புதினாவை பார்க்கலாம். புதினாவே வாய் துர்நாற்றத்துக்கு தான் உதவி செய்யும். வாய் சில பேருக்கு காலைல தூங்கி எழுந்தோன்னே பயங்கரமாக ஸ்மெல் வரும். இந்தமாரி உள்ளவங்க இந்த புதினாவை வெந்நீரில் அப்படியே போட்டு அந்த அந்த நல்லா வந்து ஒரு அரோமா வந்தோடனே அதை நிறுத்தி அதை அப்படியே வாயில் 5 தடவை அதை வாஷ் பண்ணிங்கன்னா அந்த வாயில் உள்ள ஸ்மெல் போகிறத நீங்களே பார்க்க முடியும் கண் கூட. இந்த புதினா வேறு எதுக்கு யூஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து ரெஃப்ரெஷ் பண்ண, நம்ம சோர்வாக இருப்போம், டயர்டாக இருப்போம், அதை ரெஃப்ரெஷ் பண்ண இந்த புதினா இது பண்ணுது. இந்த கோடை காலத்தில் வர்ற இந்த கோடை கொப்பளம், இந்த பனி, அம்மை இதில் இருந்தெல்லாம் காப்பாற்றுறதுக்கு உதவி செய்யுது. இந்த வெயில்னால் வர்ற உஷ்ணத்தினால வர்ற பாதிப்புகளை குணப்படுத்துது. நல்லா பசியை தூண்டி நல்லா நம்ம சாப்பிட வச்சு நம்மளை ஆரோக்கியமாக ஒரு நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது. இந்த புதினா போட்டு தான் லெமனேட் பண்ணுவாங்க, Mint லெமனேடுன்னு. இந்த புதினா வந்து ரெஃப்ரெஷ் கண்டென்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த புதினாவை நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளோட அந்த செரிமான உறுப்புகளை பலப்படுத்தி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கும், நோயிலேருந்து காப்பாற்றும். இந்த 3 பொருளுமே இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆக்க உதவி செய்யுது. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேணால் நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.